வணக்கம். Teachers Care Academy க்கு உங்களை வரவேற்கிறோம். TRB BEO இந்த தேர்வுக்கான தமிழ் பாடத்திட்டத்தில் முதல் அலகுல இரண்டாம் பகுதியாக இடம்பெற்றிருப்பது பக்தி இலக்கியங்கள் மற்றும் சிற்றிலக்கியங்கள். இதில் பக்தி இலக்கியம், அதாவது பன்னிரு சைவ திருமுறைகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தேவாரம், ஆழ்வார்கள் இயற்றிய நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் திருமந்திரம், திருப்புகழ் முதலான நூல்களும், பட்டினத்தார், அருணகிரிநாதர், தாயுமானவர், வள்ளலார் ஆகியோர் பாடல்கள் மற்றும் குறிப்புகள், கம்பராமாயணம், மகாபாரதம், பெரிய புராணம், திருவிளையாடற் புராணம் முதலான புராண நூல்கள், சிற்றிலக்கியங்கள், தொன்னூற்று ஆறு வகையான பிரபந்தங்கள், கோவை, பிள்ளைத்தமிழ் முதலான சிற்றிலக்கிய வகைகள் ஆகியவை நமக்கு பாடமாக அமைந்திருக்கு. தலைப்பு எட்டு, பக்திமை விளக்கம். கடவுளை வணங்குதல், கடவுளிடம் தன்னை அர்ப்பணித்தல். இந்த பொருளில் பக்தி என்ற சொல் பயன்படுத்தப்படுது. கடவுள் மீது மனிதன் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையை பக்தி என்ற சொல்லால் குறிப்பிடுறாங்க. பக்தியால் அன்பு பெருகி உயிர் ஒரு தூய்மையான நிலையை அடையுது. கடவுளின் மேல் மனிதன் கொண்டிருக்கக்கூடிய எல்லை கடந்த அன்பை பக்தி என்ற பொருளில் தமிழ் இலக்கியங்கள் மிகுதியாக கையாண்டிருக்கு. இப்போது பக்தி என்ற சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கடவுளை வணங்குதல் மற்றும் கடவுளிடம் தன்னை அர்ப்பணித்தல். இந்த பக்தி என்ற சொல்லானது யார் மேலே யார் வச்சிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, கடவுளின் மேல் மனிதர்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை. பக்தியால் அன்பு பெருகி உயிர் அடையும் நிலை எது எனில் தூய நிலை. கடவுள் மீது மனிதன் கொண்டுள்ள எல்லை கடந்த அன்பு எவ்வாறு அழைக்கப்படுகின்றது எனில் பக்தி. மனிதர்கள் கடவுளிடம் கொண்டிருக்கும் எல்லை கடந்த அன்பை பக்தி என்ற பொருளில் கையாள்வது எது எனில் தமிழ் இலக்கியங்கள். பக்தி இலக்கியங்களின் தோற்றம். இந்த பக்தி இலக்கியமானது இயல் தமிழ் பாடல்களோடு அந்த பாடல்களை பண்ணோடு இயைந்து இசை தமிழ் பாடல்களாக மாற்றி வெளியிட்டிருக்கு. அப்போது பக்தி இலக்கிய காலத்தில் இயற்றமிழ் பாடல்கள் இசைத்தமிழ் பாடல்களாக மாறியிருக்கு. கற்றவர்கள் மட்டுமே அறிந்திருந்த தமிழ் மொழியானது, கற்றோர்களோட நாவில் மட்டுமே இருந்த அந்த தமிழ் மொழியானது கல்வி அறிவில்லாதவர்களோட நெஞ்சத்திலையும் எளிமையாக பதியக்கூடிய வகையில் இந்த இசைத்தமிழ் பாடல்கள் இடம்பெற்றது. வடமொழி சொற்கள், அதாவது சமஸ்கிருத சொற்களும் தமிழ் மொழி சொல்லோட இணைந்து ஒரு புதிய மரபை தோற்றுவித்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சொல் வளம், உணர்ச்சி பெருக்கு, இசை இனிமை இவையெல்லாம் சேர்ந்து தமிழ் இலக்கியம் ஒரு புது மெருகு நிலையை அடைந்தது.
இந்த எழுச்சிக்கு ஆதரவு அளித்தவர்கள் பல்லவர்கள். அந்த பல்லவர்களோட ஆட்சி காலம் பக்தி இலக்கியத்தோட மறுமலர்ச்சி காலம் என்றும் அழைக்கப்படுது. பக்தி இயக்கத்தால் தமிழகத்தில் தமிழுக்கு ஒரு புது பொலிவு ஏற்பட்ட காலகட்டமாக இந்த பக்தி இலக்கிய காலகட்டத்தை குறிப்பிடலாம். இயற்றமிழ் பாடல்கள் பண்ணோடு எய்யும் பொழுது எவ்வாறு மாறுகின்றன எனில் இசைத்தமிழ் பாடல்களாக மாறுகின்றன. இயல் தமிழ் பாடல்கள் இசைத்தமிழ் பாடல்களாக மாறிய காலம் எது எனில் பக்தி இலக்கிய காலம். பக்தி இலக்கிய காலத்தில் எது எவ்வாறு மாறியது எனில் இயற்றமிழ் பாடல்கள் இசைத்தமிழ் பாடல்களாக மாறின. பக்தி இலக்கிய காலத்தில் இயற்றமிழ் பாடல்கள் எதனோடு இணைந்து இசைத்தமிழ் பாடல்களாக ஆகின எனில் பண்களோடு இணைந்து. கற்றவர்களின் நாவில் மட்டும் நடனமாடிய தமிழ் கல்லாதவர்களின் நெஞ்சிலும் களி நடனம் புரிந்த காலம் எது எனில் பக்தி இலக்கிய காலம். பக்தி இலக்கிய காலத்தில் தமிழ் மொழியோடு எந்த மொழி சொற்கள் இணைந்தன எனில் வடமொழி சொற்கள். பக்தி இலக்கிய காலத்தில் தமிழ் இலக்கியம் புது மெருகு பெற்றதற்கான காரணங்கள் எவை எனில் சொல் வளம், உணர்ச்சி பெருக்கு, இசை இனிமை. இது மூன்றும் இருந்ததுனால ஒரு புது மெருகு பெற்றது அப்படின்னு சொல்லலாம். பல்லவர்களின் ஆட்சி காலம் எவ்வாறு அழைக்கப்படுகின்றது எனில் பக்தி இலக்கியத்தின் மறுமலர்ச்சி காலம் என அழைக்கப்படுது. பக்தி இலக்கியத்தின் மறுமலர்ச்சி காலம் என்று எந்த மன்னர்களின் ஆட்சி காலம் அழைக்கப்படுகின்றது எனில் பல்லவர்கள். பக்தி இயக்கத்தால் தமிழகத்தில் புதுப்பொலிவு பெற்றது எது எனில் தமிழ்மொழி. தமிழகத்தில் தமிழ்மொழி புதுப்பொலிவு பெறுவதற்கான காரணம் எது எனில் பக்தி இயக்கம். இந்த காலத்தில், அதாவது இந்த பக்தி இலக்கிய காலத்தில் எழுந்த பக்தி இலக்கியங்கள் தனித்தனி பாடல்களாகவும் பிரபந்தங்களாகவும் வெளிப்பட்டன. அதாவது தனி பாடல்களாகவும் இருக்கும், பிரபந்தங்கள் அப்படிங்கிறது சிற்றிலக்கியங்கள், சிறு சிறு இலக்கியங்களாகவும் இடம்பெற்றிருக்கும். சங்க இலக்கியத்தில் மனிதர்களோட காதல் வாழ்க்கை கற்பனை கலந்த பாடல்களாக பாடப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு இந்த நிலை மாறி தெய்வத்தின் மேல் கொண்ட காதலை பாடும் பாடல்களாக அவை வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அரசர்களோட வீரம் மற்றும் கொடை, அவர்களுடைய தனிச்சிறப்புகள், அவர்கள் கொடை கொடுத்த பொருட்கள், இவற்றை பற்றி பாடப்பட்ட பாடல்கள் காலப்போக்கில் கடவுளோட திருவிளையாடல்கள் மற்றும் அருள் செயல்களை பாடும் பாடல்களாக மாறியிருக்கு. கற்பனை காதலுக்கு பின்னணியாக இயற்கை சூழல் வர்ணிக்கப்பட்டிருக்கு.
அதே போல் கடவுள்கிட்ட செலுத்தக்கூடிய பக்திக்கு பின்னணியாக கோவில் தலங்கள், அந்த தலங்கள் இருக்கக்கூடிய ஊர்களோட இயற்கை அழகு இவற்றை பாடியிருக்காங்க. பக்தி இலக்கியங்கள் எவ்வாறு தோன்றின எனில், முதலாவதாக தனிப்பாடல்கள், அடுத்ததாக பிரபந்தங்கள் என இரண்டு நிலைகளில் தோன்றியிருக்கு. மனிதர்களின் காதல் வாழ்வு கற்பனை கலந்த பாடல்களாக பாடப்பட்ட இலக்கியம் எது எனில் சங்க இலக்கியம். தெய்வத்தின் மீது கொண்ட காதலை பாடும் பாடல்கள் எவை எனில் பக்தி இலக்கியங்கள். அரசர்களின் வீரம் மற்றும் கொடை பற்றி பாடப்பட்ட பாடல்கள் எந்த காலத்தை சேர்ந்தவை எனில் சங்க காலத்தை சேர்ந்தவை. அப்போ சங்க இலக்கியங்கள் அரசர்களோட வீரம் மற்றும் கொடை ஆகியவற்றை பாடியிருக்கு. சங்க இலக்கியங்களின் வீரம் மற்றும் கொடை பற்றிய பாடல்கள் பக்தி இலக்கியங்களில் எவ்வாறு மாறியது எனில் கடவுளின் திருவிளையாடல்கள் மற்றும் அருள் செயல்கள் பற்றிய பாடல்களாக மாறியிருக்கு. அப்போ கடவுள்களின் திருவிளையாடல்களையும் அருள் செயல்களையும் பாடும் இலக்கியம் எது எனில் பக்தி இலக்கியங்கள். கற்பனை காதலுக்கு பின்னணியாக அமைவது எது எனில் இயற்கை சூழல். கடவுளிடம் செலுத்தும் பக்திக்கு பின்னணியாக அமைந்தவை எவை எனில் கோவில் தலங்கள் என்பது ஒன்று, அந்த தலங்களை சூழ்ந்திருக்கக்கூடிய ஊர்களோட இயற்கை அழகு என்பது மற்றொன்று. தமிழகத்தில் பக்தி நெறி சங்க காலத்திலையும் அதற்கு பின் வந்த இயற்கையை முன்னிறுத்திய வழிபாட்டு முறைகள் நடைபெற்ற காலத்திலையும் நம்பிக்கைகள் இருந்திருக்கு. அந்த காலகட்டத்தில் வைதிக நெறி, அதை மறுத்த சமண பௌத்த நெறிகள் இவையும் தமிழகத்தில் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ சங்க காலத்துக்கும் சங்க காலத்துக்கு பின்னாடி வந்த காலகட்டத்திலையும் இயற்கையை முன்னிறுத்திய வழிபாட்டு முறைகள், அதாவது பராய்க்கடன் மற்றும் வெறியாட்டு போன்ற சடங்குகளை இதற்கு சான்றாக சொல்லலாம். பராய்க்கடன் அப்படிங்கிறது ஒருத்தர் தான் வேண்டியது நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு இதை நீ நிறைவேற்றி கொடுத்தா நான் உனக்கு இன்னது படைப்பேன் அப்படின்னு சொல்லி கடவுளையோ அல்லது பிறவற்றையோ வேண்டிக் கொள்வதை பராய்க்கடன் உரைத்தல் அப்படிங்கிற சொல்லால் குறிப்பிடுவாங்க. இப்போ பராய்க்கடன் என்பது என்ன? கடவுளிடம் தனக்கு வேண்டிய ஒன்றை நிறைவேற்றி தருமாறு கேட்டு அவர்களுக்கு வேண்டுதல் வைத்துக்கொள்வது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வெறியாட்டு, தலைவனை எண்ணி தலைவி உடல் மெலிஞ்சு போகிறா. அப்போ அந்த தலைவியோட தாய் அவளோட உடல் இளைத்தமைக்கு காரணம் தெய்வத்தோட குற்றம் அப்படின்னு நம்புறா. அதனால் அதை நீக்கிறதுக்காக முருகனை வழிபட்டு வேலன் என சொல்லப்படும் பூசாரியை அழைச்சு அங்கு மேற்கொள்ளக்கூடிய ஒரு வகை சடங்கு. இந்த பூசாரியானவர் வேலனை போல வேடமிட்டு கைகளில் வேலை ஏந்தி சாமி ஆடுவார். இப்போது தெய்வம் மக்கள் மேலே வந்து ஆடி இருக்கு அப்படிங்கிறத இந்த வெறியாட்டு சடங்கின் மூலமாக நம்ம நம்ப முடியுது. அப்போ இந்த மாதிரி இயற்கையை முன்னிறுத்திய வழிபாட்டு முறைகளும் நம்பிக்கைகளும் சங்க காலத்திலையும் இருந்திருக்கு, அதற்கு பின் வந்த காலத்திலையும் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இயற்கையை முன்னிறுத்திய வழிபாட்டு முறைகள் காணப்படும் காலம் எது எனில் சங்க காலம், அதற்கு பின் வந்த காலம். சங்க காலத்தில் இயற்கையை முன்னிறுத்தி வழிபாட் முன்னிறுத்திய வழிபாட்டு முறை எந்த சடங்குகள் பற்றி குறிப்பிடுகின்றது எனில் பராய்க்கடன் மற்றும் வெறியாட்டு. வைதிக நெறி, சமண பௌத்த நெறிகள் ஆகியவை தமிழகத்தில் விரவியிருந்த காலம் எது எனில் சங்ககாலம். சங்க காலத்தில் எந்த நெறிகள் தமிழகத்தில் பரவின எனில் ஒன்று வைதிக நெறி, மற்றொன்று சமண பௌத்த நெறிகள். இந்த சமண பௌத்த சமயங்கள் உயிர், உடம்பு, பொருள், இளமை இவையெல்லாம் நிலையில்லாமல் ஒரு கட்டத்தில் மறைந்து விடக்கூடியது அப்படின்னு சொல்லுது. இதை உணர்ந்து அறத்தை செய்பவர்கள் மனிதன் மனிதர்கள் என்றும், அறத்தை செய்பவனாக மனிதன் மாற வேண்டும் என்றும் இது வலியுறுத்தி சொல்லுது இந்த சமயங்கள். சமய பெரியவர்கள் அருள் உணர்வு கொண்டவர்களாகவும் பண்பாடு மிக்கவர்களாகவும் இருந்திருக்காங்க. சமண பௌத்த சமயங்கள் எவற்றை தன்னுடைய முக்கியமான கருத்தாக வலியுறுத்துகின்றது எனில் நிலையாமை. நிலையாமை என்பது ஒரு ஒரு தன்மையில் நிலை பெற்று இல்லாமல் மாறிக்கிட்டே இருக்கிறது. இப்போ இந்த சமண பௌத்த சமயங்கள் நிலையாமை எனும் அடிப்படையில் எவற்றை குறிப்பிடுகின்றன எனில் உயிர், உடம்பு, பொருள், இளமை. இப்போ இந்த நான்குமே நிலையாமை, அதாவது நிலைத்து இல்லாமல் மாறக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்குது. இப்போது சமண பௌத்த சமயங்கள் எந்த மாதிரியான நிலையில் மனிதர்கள் இருக்க வேண்டும் என வலியுறுத்தின என்று கேட்டால் அதற்கான விடை அறத்தை செய்பவனாக மனிதன் மாற வேண்டும். சமய பெரியோர்கள் சமண பௌத்த சமயங்களில் எவ்வாறு இருந்தனர் எனில் அருள் உணர்வு உடையோராகவும் பண்பாடு மிக்கவராகவும் இருந்தனர். அதோடு பிறவா நிலையை அடைவதற்கு துறவரமே சிறந்த வழி என்ற அறவியல் கருத்து நிலவியது. உலகில் உள்ள நிலையில்லா இன்பங்களை ஒதுக்கி நிலையான வீடு பேற்றை நாடுவதே கடமை என கருதும் நிலை உருவானது. அதாவது பிறவா நிலை, முக்தி நிலை, மீண்டும் மீண்டும் பிறக்கக்கூடாது. அப்படிப்பட்ட அந்த முக்தி நிலையை அடைவதற்கு துறவரமே மிகச்சிறந்த வழி அப்படிங்கிற அறக்கருத்து சமண பௌத்த சமயங்களிடையே இருந்திருக்கு. அதனால் உலகில் இருக்கக்கூடிய நிலையில்லாத இன்பங்களை ஒதுக்கணும், நிலையான வீடு பேற்றை நாடி செல்ல வேண்டும், இதுவே கடமை அப்படிங்கிற நிலை உருவானது. இந்த சூழல்ல நாயன்மார்களும் ஆழ்வார்களும், அதாவது நாயன்மார்கள் சிவனை வழிபடும் சைவ சமயத்தை சேர்ந்தவர்கள், ஆழ்வார்கள் திருமாலை வழி வழிபடும் வைணவ சமயத்தை சேர்ந்தவர்கள். இவங்க தோன்றி உலக இன்பங்களை துய்த்தவாறே இறைவனிடம் பக்தி செலுத்தலாம். இதற்காக உலக இன்பங்களை நீக்கணும், துறவு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இல்லறத்தில் இருந்தே இறைவனிடம் பக்தி செலுத்தலாம் அப்படிங்கிற கருத்தில் பாடல்களை இயற்றுகிறாங்க. இறைவன் அன்பின் வடிவானவன், அதனால் அன்பு ஒன்றே அவனை அடையும் வழி அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இப்போ நாயன்மார்கள் ஆழ்வார்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இல்லறத்திற்கு முதன்மை தர்றாங்க. பிறவா நிலையை அடைவதற்கு எது சிறந்த வழி என்று சமண பௌத்த சமயத்தார் கருதினர் எனில் துறவரம். பிறவா நிலை அடைவதற்கு துறவரமே சிறந்த வழி என கருதியவர்கள் யாவர் எனில் சமண மற்றும் பௌத்த சமயத்தை சார்ந்தவர்கள். சமணம் மற்றும் பௌத்த சமயத்தை சார்ந்தவர்கள் துறவரத்தை எதற்கான சிறந்த வழியாக கருதினர் எனில் பிறவா நிலையை அடைதல். உலகில் உள்ள நிலையில்லாத இன்பங்களை ஒதுக்கி எவற்றை நாடுவதை கடமையாக சமண பௌத்த அறிஞர்கள் கருதினர் எனில் வீடு பேற்றை நாடுதல். உலக இன்பங்களை துய்த்தவாறே இறைவனிடத்தில் பக்தி செலுத்தலாம் என்று உரைப்போர் யாவர் எனில் நாயன்மார்கள் மற்றும் ஆழ்வார்கள். இறைவன் எதன் வடிவானவன் என நாயன்மார்களும் ஆழ்வார்களும் கருதினர் எனில் அன்பின் வடிவானவனாக கருதினர். இல்லற நெறிக்கு முதன்மை கொடுத்து பாடல்கள் இயற்றியவர்கள் யாவர் எனில் நாயன்மார்கள் மற்றும் ஆழ்வார்கள். ஒவ்வொரு ஊர்லேயும் போய் கோவில்களுக்காக கோவில்களில் நின்று இசை பாடல்களாக மனமுருக இறைவனை பாடி பரவியிருக்காங்க. அந்த பாடல்கள் கற்றவர்களோடு மற்றவர்களும் கூடி பாடக்கூடிய வகையில் எளிமையான இனிமையான தமிழில் அமைஞ்சிருக்கு. இறைவனை ஆண்டான், தந்தை, தோழன், நாயகன் என பல பரிமாணங்களில் கண்டு போட்டுறாங்க. இவற்றையே தாச சர்புத்திர சக ஞான மார்க்கங்கள் என்றும் குறிப்பிடுறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் கோவில்களுக்கு சென்று இசைப்பாடல்களாக மனமுருக பாடியவர்கள் யாவர் எனில் நாயன்மார்கள் மற்றும் ஆழ்வார்கள். நாயன்மார்களும் ஆழ்வார்களும் எத்தகைய நடையில் தமிழ் பாடல்களை இயற்றினர் எனில் கற்றவர்களோடு மற்றவர்களும் கூடி பாடக்கூடிய வகையில் எளிமையான முறையில் இயற்றியிருக்காங்க. இறைவனை ஆழ்வார்களும் நாயன்மார்களும் எந்த நிலைகளில் வைத்து பாடினர் போற்றினர் எனில் ஆண்டான், தந்தை, தோழன், நாயகன். இப்போ இதை என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா தாச சர்புத்திர சக ஞான மார்க்கங்கள்.
இந்த தாச மார்க்கத்தை சரியை என சொல்லுவாங்க. அதாவது தொண்டு நெறி. ஆண்டான் இறைவனை எஜமானனாகவும் தன்னை தாசனாகவும், அதாவது தொண்டனாகவும் நெ நினச்சிக்கிறது. இந்த நெறிக்கு பேர் தொண்டு நெறி என குறிப்பிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா சற்புத்திர மார்க்கம். இது கிரியை என்று சொல்லப்படுது. கிரியை என்பது இறைவனுக்கு த இறைவனை தந்தையாக நினைத்து தன்னை மகனாக நினைத்து கொள்ளும் மகன்மை நெறி. அடுத்ததா சக மார்க்கம். இதனை யோகம், அதாவது யோக மார்க்கம் என்று குறிப்பிடுவாங்க. இது தோழமையை குறிப்பிடுவது. இப்போ இறைவனோடு தோழமை கொண்டிருப்பது போல அமைந்திருப்பது. அடுத்ததாக ஞான மார்க்கம். இதனை ஞானம் என்ற சொல்லாலேயே குறிப்பிடுவாங்க. இதை நல்ல நெறி, அதாவது தனக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நன்னெறி அப்படின்னு சொல்லலாம். இதில் ஆண்டான் தாசன் என்ற நிலையில் பக்தி செலுத்தியவர் திருநாவுக்கரசர். தந்தை புத்திரன், அதாவது மகன்மை நெறியில் இறைவனை வழிபட்டவர் திருஞான சம்பந்தர். சக மார்க்கம், யோக மார்க்கம் என்ற தோழமை நெறியில் இறைவனை வழிபட்டவர் சுந்தரர். ஞான மார்க்கத்தில் நன்னெறி என்ற வகையில் வழிபட்டவர் மாணிக்க வாசகர். இதில் தாச, சர்புத்திர, சக, ஞான இவற்றை நிரல்படுத்துக என்று கேட்டால் முதலாவதாக தாச, இரண்டு சற்புத்திர, மூன்று சக, நான்கு ஞான. திருநாவுக்கரசர், குலசேகர ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார் இவர்களெல்லாம் அடிமை நெறியை பின்பற்றியவர்கள். திருஞான சம்பந்தர் பிள்ளைமை நெறியை பின்பற்றியவர். சுந்தரர், திருமழிசை ஆழ்வார் போன்றோர் தோழமை நெறி. மாணிக்க வாசகர், திருமங்கை ஆழ்வார் போன்றோர் நாயகன் நாயகி நெறி. பெரியாழ்வார் இறைவனை குல குழந்தையாக கருதி தாலாட்டு பாடல்களை பாடியவர். அவருடைய வளர்ப்பு மகள் ஆண்டாள் இறைவனை தன் தலைவனாக பாவித்து வாழ்ந்தவள். திருநாவுக்கரசர், குலசேகர ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார் போன்றோர் எந்த நெறியை பின்பற்றினர் எனில் ஆண்டான் அடிமை நெறி. இப்போ இந்த ஆண்டான் அடிமை நெறியை பின்பற்றிய சைவ சமய குரவர் யார் எனில் திருநாவுக்கரசர். ஆழ்வார்கள் யாவர் எனில் குலசேகர ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார். பிள்ளைமை நெறியை பின்பற்றிய சைவ சமய அறிஞர் யார் எனில் திருஞான சம்பந்தர். சிவபெருமானோடு தோழைமை நெறி பூண்டிருந்தவர் யார் எனில் சுந்தரர். திருமாலோடு தோழமை நெறியில் கொண்டிருப்பது போல் பாடல்கள் இயற்றியவர் யார் எனில் திருமழிசை ஆழ்வார். நாயகன் நாயகி நெறியை பின்பற்றி பாடிய ஆழ்வார் மற்றும் சைவ சமய பெரியார் யார் எனில் திருமங்கை ஆழ்வார் மற்றும் மாணிக்க வாசகர். இறைவனை குழந்தையாக கருதி தாலாட்டு பாடியவர் யார் எனில் பெரியாழ்வார். பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள் யார் எனில் ஆண்டாள்.
ஆண்டாள் யாரை தன் இறைவனாக பாவித்தாள் எனில், அதாவது யாரை தன் நாயகனாக பாவித்தாள் எனில் திருமால். இங்கு இறைவன் என குறிப்பிடப்பட்டிருப்பது திருமால். சிவனை தலைவனாக கொண்ட இருபத்தி ஏழு அடியவர்கள் பாடிய பதிகங்களை பன்னிரு திருமுறைகள் என்று குறிப்பிடுறாங்க. திருமாலை தலைவனாக கொண்ட பன்னிரண்டு ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களை நாலாயிர திவ்ய பிரபந்தம் என குறிப்பிடுறாங்க. இப்போ சிவனை தலைவனாக கொண்டு பாடியவர்கள் எத்தனை பேர் எனில் இருபத்தி ஏழ்வர். இவர்கள் பாடிய பதிகங்கள் எந்த பெயரால் தொகுக்கப்பட்டுள்ளன எனில் பன்னிரு திருமுறைகள். திருமாலை தலைவனாக கொண்ட கொண்டு பாடியவர்கள் எத்தனை பேர் எனில் பன்னிருவர். திருமாலை தலைவனாக கொண்டு பாடுபவர்கள் எப்பெயரில் அழைக்கப்பட்டனர் எனில் ஆழ்வார்கள். ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்கள் எந்த பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன எனில் நாலாயிர திவ்ய பிரபந்தம். முகலாய படையெடுப்பின் காரணமாக தமிழகத்தில் இஸ்லாம் பரவுச்சு. இஸ்லாமிய கவிஞர்கள் தமிழ் மரபை பின்பற்றி இறைவனையும் இறைவனோட திருத்தூதர் என போற்றப்படும் நபிகள் நாயகத்தையும் போற்றி பாடியிருக்காங்க. இஸ்லாமிய பாடல்கள் மொழிபெயர்ப்பு பாடல்களாகவும் நேரடியாக தமிழ் மொழியிலேயே இயற்றப்பட்ட பாடல்களாகவும் இரண்டு வகைகளில் பாடப்பட்டிருக்கு. பதினைந்தாம் நூற்றாண்டோட இறுதியில் மேலை நாட்டை சேர்ந்தவர்கள் பெருமளவில் தமிழகத்துக்குள்ளே வந்திருக்காங்க. அவங்களில் கிறிஸ்துவ மத போதகர்களும் மிகுதியானவர்கள் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய பல மொழி புலமை, பல துறைகள் சார்ந்த அறிவு இவற்றை தமிழ் மக்களிடம் இரண்டர கலந்து தமிழ் கற்றுக்கிட்டாங்க. தமிழ் வழி தங்களுடைய சமய கருத்துக்களை பரப்பினாங்க. இதன் காரணமாக கிறித்துவ இலக்கியங்களிலும் தமிழ் மொழியில் அதிகமாக தோன்றியிருக்கு என்று சொல்லலாம். தமிழகத்தில் இஸ்லாம் எவ்வாறு பரவியது எனில் முகலாய படையெடுப்பு. இஸ்லாமிய கவிஞர்கள் எவற்றை போற்றினர் எனில் இறைவன் மற்றும் இறைவனின் திருத்தூதர் நபிகள் நாயகம் இவர்களை தமிழ் மரபை பின்பற்றி போற்றி பரவினர். இஸ்லாமிய பாடல்கள் எத்தனை வகைகளாக பாடப்பட்டன எனில் இரண்டு வகைகள். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று மொழிபெயர்ப்பு பாடல்கள், மற்றொன்று நேரடி பாடல்கள். பதினைந்தாம் நூற்றாண்டில் தமிழகத்துக்கு அதிகமாக வருகை புரிந்தவர்கள் யாவர் எனில் மேலை நாட்டவர் என்று அழைக்கப்படும் ஐரோப்பியர். கிறித்துவ மத போதகர்கள் மற்றும் பன்மொழி புலமை அறிவு கொண்ட கொண்டவர்கள் தமிழ் மக்களிடம் எதனை கற்றுக்கொண்டனர் எனில் தமிழ் மொழியை கற்றுக்கொண்டனர். கிறித்துவ மத போதகர்கள் எதன் வழியே தங்கள் சமய கருத்துக்களை பரப்பினர் எனில் தமிழ் மொழியின் வழியே. இதன் விளைவாக தமிழில் நிகழ்ந்த மாற்றம் எது எனில் கிறித்துவ இலக்கியங்களின் தோற்றம். பன்னிரு திருமுறைகள்.
இதில் முதல் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, இந்த மூன்று திருமுறைகளையும் தேவாரம், அதாவது சம்பந்தர் தேவாரம் என சொல்லுவாங்க. இதன் ஆசிரியர் திருஞான சம்பந்தர். நான்காம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை இவையும் தேவாரம். இதனை அப்பர் தேவாரம் என குறிப்பிடுவாங்க. இதன் ஆசிரியர் திருநாவுக்கரசர். ஏழாம் திருமுறையும் தேவாரம் என்ற பெயரிலேயே அழைக்கப்படுது. இது சுந்தரர் தேவாரம். எட்டாம் திருமுறை, இதில் திருவாசகம், திருக்கோவையார் என இரண்டு நூல்கள் இடம்பெற்றிருக்கு. இதன் ஆசிரியர் மாணிக்க வாசகர். ஒன்பதாம் திருமுறையில் திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு என இரண்டு நூல்கள் இடம்பெற்றிருக்கு. இதில் திருமாளிகை தேவர் தொடங்கி ஒன்பது பேர் பாடல்களை இயற்றியிருக்காங்க. திருமாளிகை தேவர், இரண்டு சேந்தனார், மூன்று கருவூர் தேவர், நான்கு பூந்துருத்தி காடவ நம்பி, ஐந்து கண்டராதித்தர், வேணாட்டடிகள் ஆறு, ஏழு திருவாலி அமுதனார், எட்டு புருடோத்தம நம்பி, ஒன்பது சேதிராயர். இந்த ஒன்பது பேரும் சேர்ந்து எழுதியது திருவிசைப்பா மற்றும் திருப்பல்லாண்டு. பத்தாம் திருமுறையாக திருமந்திரம். இதன் ஆசிரியர் திருமூலர். பதினோராம் திருமுறை என்பது நாற்பது நூல்களோட தொகுப்பு. இதை சிற்றிலக்கிய வகைகள் என்றும் சொல்லலாம். உலா, கோவை என பல்வேறு சிற்றிலக்கிய வகைகளின் தொகுப்பாக அமைந்திருப்பது பதினோராம் திருமுறை. இதில் பாடல்களை இயற்றிய புலவர்கள் பன்னிரண்டு பேர். திரு ஆலவாய் உடையார், காரைக்கால் அம்மையார், ஐயடிகள் காடவர்கோன், சேரமான் பெருமாள் நாயனார், நக்கீர தேவநாயனார், கல்லாட தேவநாயனார், கபில தேவநாயனார், பரணதேவ நாயனார், இளம்பெருமானடிகள், அதிராடிகள், பட்டினத்தடிகள், நம்பியாண்டார் நம்பி. இந்த பன்னிரண்டு பேரும் இயற்றியது பதினோராம் திருமுறை. பன்னிரெண்டாம் திருமுறை திருத்தொண்டர் புராணம். இதனை பெரிய புராணம் என்றும் சொல்லலாம். இதன் ஆசிரியர் சேக்கிழார். முதல் மூன்று திருமுறைகளை இயற்றியவர் யார் எனில் திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் இயற்றிய திருமுறைகள் எவை எனில் முதல், இரண்டாம் மற்றும் மூன்றாம் திருமுறைகள். நான்காம் திருமுறை, ஐந்தாம் திருமுறை, ஆறாம் திருமுறை எவ்வாறு அழைக்கப்படுகின்றது எனில் தேவாரம். ஆசிரியர் திருநாவுக்கரசர். சுந்தரர் இயற்றிய தேவாரம் எந்த திருமுறையைச் சேர்ந்தது எனில் ஏழாம் திருமுறை. மாணிக்க வாசகர் இயற்றிய நூல்கள் எவை எனில் திருவாசகம் மற்றும் திருக்கோவையார். மாணிக்க வாசகர் இயற்றிய திருமுறை எது எனில் எட்டாம் திருமுறை. ஒன்பதாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள நூல்கள் எவை எனில் திருவிசைப்பா மற்றும் திருப்பல்லாண்டு. இதில் அதிகமான பத்தாம் திருமுறை இதில் இடம்பெற்றுள்ள நூல் எது எனில் திருமந்திரம். திருமந்திரத்தின் ஆசிரியர் யார் எனில் திருமூலர். பதினோராம் திருமுறையின் பாடல்களை இயற்றிய ஆசிரியர்கள் எத்தனை பேர் எனில் பன்னிரண்டு. பன்னிரெண்டாம் திருமுறை எந்த பெயரில் அழைக்கப்படுகின்றது எனில் திருத்தொண்டர் புராணம், அதாவது பெரிய புராணம். பெரிய புராணத்தின் ஆசிரியர் யார் எனில் சேக்கிழார். சைவம், அதாவது சைவ சமயம் என்பது சிவபெருமானை முழு முதற் கடவுளாக வணங்கும் சமயம். திருநாவுக்கரசர் சிவபெருமானிடம் இப்பிறப்பு மட்டுமல்லாமல் எப்பிறப்பிலும் உனக்கு நான் அடிமை, நின் திருநாமமே எனது படைக்கலம் என குறி குறிப்பிடுவதை பின்வரும் பாடலால் அறியலாம். அதாவது படைக்கலமாக உன் நாமத்து எழுத்து அஞ்சு என் நாவிற்கொண்டேன், இடைக்களம் அல்லேன் எழுபிறப்பும் உனக்காட் செய்கின்றேன், துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி தூநீர் அணிந்து அடைக்கலம் கண்டாய் அணித்தில்லை சிற்றம்பலத்து அரணே. படைக்கலமாக உன்னுடைய ஐந்தெழுத்து, அதாவது எழுத்து அஞ்சு என்பது நமசிவாய. அப்போ இந்த நமசிவாய என்ற ஐந்தெழுத்தையே நான் எப்பொழுதும் என் நாவால் பேசுகிறேன், இடையில் அதை நிறுத்துவதில்லை. எழு எழு ஏழு பிறப்புகளிலும் உனக்கான தொண்டை செய்யவே விரும்புகிறேன். நீயே என்னை விரட்டினாலும் போக மாட்டேன். உன்னை தொழுது வணங்கி தூய்மையான நீரை நெற்றியில் அணைந்து அணிந்து உன்னை வணங்குவேன். தில்லை சிற்றம்பலத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அரணே. அரண் என்பது சிவபெருமானை குறிப்பிடும். ஓ சிவ திருநாவுக்கரசர் சிவபெருமானிடம் வேண்டுவது யாது எனில் இப்பிறப்பு மட்டுமல்லாது எப்பிறப்பிலும் இறைவனுக்கு அடிமை என்ற நிலையை வேண்டுவதை குறிப்பிடலாம். படைக்கலமாக உன் நாமத்து எழுத்து அஞ்சு என் நாவிற்கொண்டேன் என்று பாடியவர் யார் எனில் அதற்கான விடை திருநாவுக்கரசர். அணி தில்லையம்பலம் சிற்றம்பலத்து அரணே. அரண் எனும் சொல் உணர்த்தும் பொருள் யாது எனில் சிவபெருமான்.